நெய்வேலியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கம்மாபுரம் ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள மந்தாரக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்டம் கம்மாபுரம் ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கம்மாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜோதிபாசு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் மற்றும் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வேண்டும். திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அறிவுறுத்தலின்படி விசிக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு முழு ஆதரவு அளித்து வாக்கு சேகரிக்கும் பணியை மேற்கொண்டு வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற முடிந்தது என்று சொன்னால் அது உங்களை போன்ற தோழர்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாகத்தான்.
பாவரசு அவர்களே.